வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்ளுகிறேன். பூண்டு அல்லது உள்ளி பயன்கள்: உணவின் சுவைக்கும் உடல் நலம் மேம்படவும் பூண்டு முக்கியமான உணவுப் பொருளாகும். இதன் பயன்கள் பல வகைப்படும். பூண்டை உணவில் சேர்த்தால் இரத்த அழுத்த பிரச்சனைகள் தீரும். இதற்கு காரணமாக இருப்பது பூண்டில் உள்ள அல்லில்சிஸ்டின் என்ற இரசாயன பொருள் ஆகும். இந்த இரத்த அழுத்தத்தை சமசீராக வைத்திருக்க உதவுகிறது. இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கிறது. இரத்த குழாயில் கொழுப்பு படுவதை தடுக்கிறது. இதயம் தசைகள் வலுவடைகிறது. எலும்புகள் வலுவடைகிறது. தேய்மானம் குறைக்கப்படுகிறது. வயிற்றுக்குடலில் பூச்சி தொந்தரவுகளுக்கு மிகவும் சிறந்தது. உணவை செரிமானம் செய்யவும் வாயு கோளாறுகளை நீக்கவும் அமில சமச்சீர் தன்மையை காக்கவும் பூண்டு பயன்படுகிறது. நீரிழிவு நோயாளர்களின் உடலை பாதுகாக்கிறது. இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸின் அளவை பாதுகாக்கிறது. டயாசல்பைடு, செலினியம் போன்ற இரசாயன பொருட்கள் பூண்டில் இருப்பதால் புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. தொழிற்சாலை பகுதிகளில் உள்ள நீரில் பாதரசம், ஈயம் போன்ற இரசாயன பொருட்கள் நச்சுத்தன்மை உடையன. பூண்டானது இந்த நச்சுத்தன்மையை முறிக்கிறது. சிறுநீர் கழிவின் போது ஏற்படும் எரிச்சல், அரிப்புகளை குணப்படுத்துகிறது. கண்ணழுத்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்தி கண் பார்வையை அதிகரிக்கச் செய்கிறது. வாய் துர்நாற்றம், பற்சொத்தை, காது சுத்தம் போன்றனவும் பூண்டை உபயோகிப்பதனால் நீங்குகிறது. இன்னும் 3 நாட்களில் ஆழ்ந்த துக்கத்தை அனுபவிக்க பூண்டை சரியான முறையில் பயன்படுத்துவது எப்படி என்பதை சற்று பார்ப்போம். பூண்டில் உள்ள அலிசின் மற்றும் சல்பர் சேர்மங்கள் நரம்பியல் அமைப்பை அமைதிப்படுத்தி தூக்கத்தை ஊக்குவிக்கின்றன. மேலும் பூண்டு மூக்கு அடைப்பு மற்றும் சளி போன்ற பிரச்சனைகளை குறைத்து சுவாசத்தை எளிதாக்கி நிம்மதியான தூக்கத்தை வழங்குகிறது. பூண்டை பயன்படுத்தும் 3 எளிய முறைகள்.
பூண்டு பால், கார்லிக் மில்க். தேவையானவை: ஒரு பல் பூண்டு நறுக்கியது, ஒரு கப் பால், தேன் விருப்பப்படி. செய்முறை: நறுக்கிய பூண்டை பாலை சேர்த்து மெதுவாக 5-10 நிமிடங்கள் கொதிக்க விடவும். பின்னர் தேன் சேர்த்து படுக்கைக்கு 30 நிமிடங்களுக்கு முன் சூடாக பருகவும். ரெண்டாவது பூண்டு தேநீர், கார்லிக் டீ. தேவையானவை: ஒரு பல் பூண்டு நறுக்கியது, ஒரு கப் நீர், தேன் அல்லது எலும்பிச்சை சாறு விரும்பியபடி. செய்முறை: நறுக்கிய பூண்டை கொதிக்கும் நீரில் 5-10 நிமிடங்கள் ஊற வைத்து தேன் அல்லது எலும்பிச்சை சாறு சேர்த்து படுக்கைக்கு முன் பருகவும். பூண்டை நேரடியாக உட்கொள்வது. இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் கொழுப்புச்சத்தை கட்டுப்படுத்தி உங்கள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். சிறப்பு குறிப்புகள்: தினமும் படுக்கைக்கு முன் பூண்டை பயன்படுத்துங்கள். உங்கள் தூக்கத்தின் தரம் 3 நாளில் மேம்படும். மூக்கு அடைப்பு மற்றும் சளி பிரச்சனைகள் யாவும் குறைவடையும். நன்றி, வணக்கம்.